வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழா இன்றைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலு ஏழுநூற்றி இருபத்தி ஆறு செகண்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ட்ரெயல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி ஏழு எட்நூற்றி எண்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் உார்டுவல் தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு டிரா கூட கெஷின்ஸை பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் இந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த ஆள் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரெட்டாக பார்த்துரலாம் ஏ போடில் நாலு வந்து பதினேழு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பத்து நாள் ஆகுது ஏ போடில் ஒரு நாலு அல்லது மூணு வாய்ப்பு இருக்குது பீபோடை பொறுத்தவரைக்கும் சைபர் வந்து பதினெட்டு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதினெட்டு நாள் ஆகுது பிபோடில் ஒரு சைபருக்கும் ஒரு ஏழுக்கும் வாய்ப்புகள் இருக்குது சி போடில் ஒன்று வந்து நாற்பத்தி ஏழு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது சீபோரில் ஒரு ஒன்று அல்லது நாலா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம பெண்டிங் டார்கெட்டில் இந்த மாதிரி எண்கள் தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்களை பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் இதே மாதிரி பெண்டிங் டார்கெட்டில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ஒன்று சைபர் மூணு முப்பது பதினஞ்சு பத்து பதிமூணு முப்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகிருக்கு இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கும் கெஸ்ஸிங் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள் மேட்ச் ஆச்சு நான் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஸோ இங்கே கொடுத்துருக்குற அந்த ஏபிபிசி ஏசி வந்து பார்த்தோன்னா முக்கியமானது இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் ஸோ மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி மூணு அஞ்சு சைபர் ஒன்று பத்து சைபர் மூணு முப்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுனா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே இது கெசி மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது கூகளுடைய கேசியும் ஏங்கசியும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தேல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு அஞ்சா நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஒன்றாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பருமே வரணும் அஞ்சு ஒன்று எப்பயுமே இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் நான் சொல்லுவேன் ஆனால் இன்றைக்கி பொறுத்தவரையும் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து இந்த ரெண்டு நம்பருமே உள்ளே வரணும் ஸோ ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துருக்குறோம் நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க இது கெஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்ம எந்த ஃபார்மில் எடுத்தாலும் அஞ்சு ஒன்று இருக்குது இது வந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் உள்ளே வரணும் நாளைக்கு கணக்கு பிரகாரம் ஸோ உங்கள் கணக்கில் இருக்காங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸி மட்டும்தான் சரிங்களா அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் இன்றைக்கி வந்து திரும்பவும் ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைனா ஒரு மூணா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு கொடுத்துட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி அண்ட் சியில் சைபர் மூணுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் அவள் எப்படி இருக்குதுங்க பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸி மட்டுந்தான் நம்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கி அந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி அஞ்சு நூற்றி அஞ்சு ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி மூணு ஐநூற்றி முப்பது முன்னூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பத்து ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்குல வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் நண்பர்களே உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங் மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பாருங்கள் நம்மளோட ஃபார்முலா எல்லாத்தையும் சேர்த்து தான் நமக்கு இந்த மாதிரி வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுப்போம் ஸோ பிசி வந்து உங்கள் கணக்குல வருது முதன்மையாக செக் பண்ணிக்கோங்க ஏன்னா எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிசி தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம் ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கு கலரில் வருதாங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க உங்க கணக்கு என் கணக்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே ஏன்னா இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோர் ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ